இன்றைய உணவு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன. அவை நிலத்தை நனைத்து முளையரும்பி வளரச் செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பிச் செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும் என்கிறார் ஆண்டவர். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 55 அருள்வாக்குகள் 6, 10, 11. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் என்னை கண்ணோக்குகின்றார், என்னை அன்பு செய்கின்றார், எனக்கு அருள் புரிகின்றார் என மனத்தினுள் சொல்லிக்கொண்டே நடக்கத் தொடங்கினான் பக்தன் ஒருவன். பாதை நீர் நிறைந்து காணப்பட்டதால் பள்ளம் மேடு தெரியாமல் காலை விட்டு மாட்டிக்கொண்டான். அவ்வழியாக வந்த பெரியவர் ஒருவர், வா, என் கையை பற்றி பிடித்து வெளியே வா என்றார். பயமின்றி என்னை காப்பாற்ற உமக்கு எப்படி துணிவு வந்தது என்று கேள்வி எழுப்பினான் பக்தன். இது எனக்கு பழக்கப்பட்ட பாதை என்பதால் இதை நான் நன்கு அறிவேன் என்றார். கையை வீசி நடந்தவன் மீண்டுமாய் தான் பழகிப்போன மனனம் செய்த இறைவாக்குகளை மனதில் நினைத்தவனாய் நடந்து கொண்டிருந்தான். தெருநாய்கள் இவன் வேகத்தை கண்டு துரத்திட இவனும் ஓடினான். கண் எதிரில் நின்ற பெரியவர் பின்னால் சென்று மறைந்து நின்றபடி எட்டி பார்த்தான். நாய்கள் பின்னோக்கி சென்றிட, இது எப்படி சாத்தியமாகும் என்றான். நம் வாழ்க்கை பாதையில் எதிர்ப்படும் சிக்கல்களிலிருந்து விடுபட மட்டும் அவர் துணையை நாடினால் இப்படித்தான் இருக்கும். மாட்டிக்கொண்டாலும் விடுபடவும் நமக்கு துணையாக நம்மை காக்க அண்மையில் இருக்கின்றார் நம் ஆண்டவர். ஆண்டவரின் வாக்கு உன்னை வாழ்விக்கின்றது என நம்பினால் பயந்து ஓடமாட்டாய், எதிர்கொண்டு மீண்டிடுவாய் என்று கூறி சென்றார் பெரியவர். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் 105 அருள்வாக்குகள் 3, 4, 5. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடி கண்டடைந்து அவரை நினைவு கூர்ந்தவர்களாய் நன்றி செலுத்திடும் நாளாக இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.